Hi guys, welcome to Cine Times Babu family. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Tirupattur லேருந்து சுமார் 51 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்க நம்ம Beeman ஃபால்ஸுக்கு தாங்க நம்ம இன்றைக்கி வந்திருக்கேன். ஸோ இன்றைக்கி ஃபுல்லாக இங்கே ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குது எக்ஸாக்டாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Tirupattur லேருந்து 51 கிலோமீட்டர். ஸோ Jawadhu Malai எல்லாருக்குமே தெரியும். இந்த Jawadhu மலையில் தான் இந்த Beeman falls வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இயற்கை சூழல் மிகுந்த செமையாக இருக்கிற ஒரு ஸ்பாட்னா இது வந்து Jawadhu Malai தான். ஸோ Tirupattur வந்து ரொம்ப பக்கமும் கூட. ஸோ நிறைய பேர் சுற்றி பார்க்குற ஒரு இடம்னாலும் Jawadhu Malai தான். ஸோ ஏலகிரிக்கு அடுத்து Jawadhu Malai ரொம்ப பேர் போன மலை, ரொம்ப அழகு நிறைந்த மலைன்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த மலைக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்து வந்திருக்கேன். ஸோ ஃபைனலாக Beeman ஃபால்ஸில் வந்து வாட்டர் வருது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ பல வாரங்களாக நல்லா மழை பெஞ்சதுனால Beeman ஃபால்ஸில் நல்ல தண்ணி வந்துட்டுருக்கு. ஸோ அதிகமாகவும் இல்லை, ரொம்ப கம்மியாகவும் இல்லை. ஸோ ஓரளவுக்கு நல்ல தண்ணி வந்துட்டுருக்குன்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரங்கள் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் விறுவிறுன்னு வண்டி எடுத்து நம்ம கிளம்பிட்டோம். ஸோ Jawadhu Malai அப்படின்னாவே Beeman falls தான். Beeman ஃபால்ஸுக்கு போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு அனுபவம் மிகுந்த இருக்கும். ஏன்னா எல்லா வாட்டர் ஃபால்ஸுக்கும் நீங்கள் போகும்போது ஃபஸ்ட்டு வாட்டர் ஃபால்ஸ் என்ட்ரன்ஸ் இருக்கும். அந்த என்ட்ரன்ஸ் உள்ளே போனோடனே உங்களுக்கு வந்து டிக்கெட் கவுண்டர் இருக்கும். அப்படியே உள்ளே போய் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். ஆனால் Beeman falls மட்டும் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது உங்களுக்கு ஒரு செம்ம வியூ ட்ராவலோடு இருக்கும். ஸோ எங்கே பார்த்தாலும் பச்சை பசேன்னு ஒரு ஊருக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். அதே சமயம் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அங்கே விளையிற கொய்யா பழம், சீத்தாப்பழம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேன், அப்புறம் புளி, சாமை, கேழ்வரகு, தினை, ஸோ இதெல்லாம் அங்கே வந்து ரொம்ப கம்மி விலையிலே விற்கிறாங்க. பட் கம்பேரிட்டிவ்லி டவுனுக்கும் மேலுக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரேட் கூட தான். ஸோ நம்ம இதெல்லாம் வந்து பார்த்துட்டு வாங்கணும்னு நினச்சா வாங்கிட்டு அப்படியே நம்ம வந்து Beeman falls நோக்கி போவோம். அங்கே போனால் தான் தெரியுது, ஒரு ஆளுக்கு 30 ரூபா, ஒரு வண்டிக்கு 10 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டு வச்சுருந்தாங்க. ஸோ அங்கே வந்து நம்ம பார்த்துட்டு ஸோ நம்ம கொடுக்க வேண்டிய காசை வந்து 30 ரூபா ப்ளஸ் வந்து 10 ரூபா கொடுத்துட்டு நம்ம உள்ளே போனோம். அதே மாதிரி ஒரு ஒரு கேட்லேயும் தாண்டும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரம் நீங்கள் ட்ராவல் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் வந்து Beeman அருவி அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். அங்கேருந்து நீங்கள் ட்ராவல் பண்ணிங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் வந்து செம்ம வியூவில் வந்து நீங்கள் ட்ராவல் பண்ணுவீங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா Beeman falls கிட்ட வந்து டிக்கெட் வாங்கிட்டு நீங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா இங்கேயும் ஒரு 1 கிலோமீட்டர் கிட்ட நீங்கள் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். நடக்க வேண்டியதெல்லாம் கிடையாது. நீங்கள் வண்டியிலையும் போகலாம், கார்லேயும் போகலாம். ஆனால் இயற்கையை அப்படியே சும்மா செம்மையாக ரசிச்சுட்டே போகலாம். செம்ம சைலண்ட்டாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். அதை பார்க்கும்போது நீங்கள் காரில் போகிறீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் 2 வீலர் போகிறீங்கன்னா ஸ்லோவாக போங்க. அந்த இயற்கை, அந்த என்வாயன்மெண்ட் இருக்குது இல்லையா, வேறு லெவலில் இருக்குங்க. அதிகமாக காற்று இருக்காது, காற்று இல்லாமையும் இருக்காது. அங்கங்கே குருவிங்க சந்தம் வேறு லெவலில் இருக்கும். இதெல்லாம் ரசிச்சுனே நீங்கள் வந்து மெதுவாக ட்ராவல் பண்ணலாம். ஸோ பொறுமையாக ட்ராவல் பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ஸோ இது மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் டிக்கெட் வாங்கினதுலேருந்து ஒரு 1லேருந்து 2 கிலோமீட்டருங்க. ஒரு ஃபாரஸ்ட் உள்ளே போகிற மாதிரி, ஒரு டீப் ஃபாரஸ்ட் உள்ளே போகிற மாதிரி ஒரு அனுபவம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணீங்க. ஃபஸ்ட்டு ட்ராவல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராமத்துக்குள்ளெல்லாம் வந்து வரும். ஸோ செகண்ட் வந்து டிக்கெட் வாங்கினோடனே வந்து பார்த்திங்கன்னா டீப் ஃபாரஸ்ட் உள்ள போகிற மாதிரி செம்ம வைபோட கிளைமேட்லாம் வேறு லெவலில் இருக்கும். ஸோ மதிய டைமில் கொஞ்சம் வெயில் இருக்கும். ஆனால் காலையில் ஈவினிங் போனீங்கன்னு வச்சிங்களேன், இதெல்லாம் சொல்ல வார்த்தையே இல்லைங்க, அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ இந்த Beeman falls ரொம்ப பேர் போன Beeman falls. நிறைய பேருக்கு தெரியாது. மேக்ஸிமம் Beeman falls எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னே தெரியாது. பட் கூகுள் மேப்பில் Tirupattur இல் இருந்தீங்க அப்படின்னா Beeman ஃபால்ஸ்னு போடுங்க. ஒரு 51 கிலோமீட்டர் தான் வரும். நீங்கள் வந்து பைக்லேயே போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரொம்ப லாங்கெல்லாம் இல்லை. ஸோ போகிற வழியில் நிறைய டூரிஸ்ட் பிளேஸ்லாம் இருக்குது. நீங்கள் ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லாவே புரியும். ஓகேங்களா? ஸோ இந்த வந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் நீங்கள் நல்லாவே வந்து ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸுங்களோட போனீங்கன்னா ஃபன்னுக்கு வந்து பஞ்சமே கிடையாது. ஏன்னா தனியாக போகும்போது தான் ஒரு ஃபீல் இருக்கும். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸுங்களோட போகும்போது சரியாக கலாய்ச்சின்னு ஜாலியாக அங்கே இங்கே மரம் செடி அதை இதன்னு பார்த்துன்னு அப்படியே நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஸோ இந்த 1.5 கிலோமீட்டர் வந்து தாண்டதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பாட் வரும். இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பைக் எட்டு வந்திருந்தாலும் கார் எட்டு வந்திருந்தாலும் அங்கே வந்து உங்களுடைய பைக் அண்ட் காரை வந்து பார்க் பண்ணிடலாம். இதுக்கு வந்து அமௌண்ட்டெல்லாம் கிடையாது. நீங்கள் ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் டிக்கெட் வாங்குறது மட்டும்தான். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எடுத்துகிட்டு வந்த பைக் கார் ஸோ எதில் வந்தீங்களோ அதை வந்து நீங்கள் நிறுத்திடலாம். ஸோ இங்கே வந்து குளியலறை இருக்கும், ரெஸ்ட் ரூம்ஸ் இருக்கும். ஸோ சின்ன சின்ன ஸ்நாக்ஸ் லைக் வந்து பஜ்ஜி, போண்டா, குழிப்பினாரம், ஸ்நாக்ஸ் ஐட்டம், பிஸ்கெட்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்கும். எப்போவுமே இருக்குமா அப்படின்றது இங்கே ஒரு டவுட்டு தான். ஸோ எப்போ வந்து கூட்டம் அதிகமாக இருக்கோ லைக் வீக்கெண்டு அந்த மாதிரி இடத்துல வந்து இங்கே எப்போவுமே இருக்கும். பட் வந்து வீக் டேஸில் இருக்கிறது கொஞ்சம் டவுட்டு தான். அதையும் நீங்கள் பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்க்கிங் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்பவும் ஒரு 1 கிலோமீட்டர் கிட்ட நீங்கள் நடக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் ஹைலைட்டான ஒரு விஷயமே. Beeman ஃபால்ஸை பொறுத்தவரை 3 வழிகளை கடந்து போகிற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நடந்து போகிற இடம். இந்த நடந்து போகிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நீங்கள் டயர்டாலாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா அங்கங்கே பார்த்தீங்கன்னா ஊஞ்சல் வச்சுருப்பாங்க. சின்னவங்களாக இருந்தானே பெரியவங்களாக இருந்தானே ஊஞ்சல் ஆடுறதுனா எல்லாருக்குமே பிடிக்கும் இல்லையா? ஸோ அப்படி தான் வந்து நம்ம போகும்போது தான் நிறைய பேர் வந்து ஊஞ்சல் ஆடிட்டு இருந்தாங்க. ஸோ நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஊஞ்சலை வந்து ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் வந்து உங்களுடைய நடைய பயணத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா வெயிலாகவும் இருக்காது, ரொம்ப குளிராகவும் இருக்காது, சுற்றிலும் ஃபாரஸ்ட் மாதிரி தான் இருக்கும். ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கும் ஊஞ்சல், அடுத்த இடம் பார்த்தீங்கன்னா பெரிய ஊஞ்சல் இருக்கும். நிறைய பேர் ரொம்ப லைக் பண்ணுற ஒரு ஊஞ்சல்னால் அது இதுவும் கூட. ஏன்னா மேலேருந்து வந்து ஒரு ஆலமரம், ஸோ பெரிய ஆலமரம். ஸோ அந்த ஆலமரத்தில் பயங்கரமான ஒரு பெரிய கயிறில் வந்து வடக்கயிறுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த கயிறில் கட்டியிருப்பாங்க.
செம்ம ஹைட்டாக போகும். யாராவது ஆட்டி விடுறதுக்கு ஆள் இருந்தாங்கன்னு வச்சிங்களேன், செம்ம ஹைட்டாக இருக்கும். அதெல்லாம் விளையாடிட்டு நீங்கள் அப்படியே வந்து இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போனால் நீங்கள் எதுக்காக வந்தீங்க, வாட்டர் ஃபால்ஸ். ஸோ அந்த வாட்டர் ஃபால்ஸ் வந்து உங்களுக்கு வந்து வந்துடும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வரும்போது நிறைய விளையாடலாம். அங்கங்கே வந்து விலங்குகள் மாதிரி பொம்மைலாம் வச்சுருப்பாங்க. அங்கெல்லாம் உக்காந்துட்டு சாப்பிட்டு அப்படியே வரலாம். ஓகேங்களா? இதெல்லாம் கிராஸ் பண்ணிவிட்டு உள்ளே வரும்போது தான் நல்ல ஒரு வியூ, நல்ல ஒரு என்ன சொல்கிறது, எப்படி சொல்கிறது, ஒரு வியூ பாயிண்ட்டுன்னு சொல்லலாம். நடக்கும்போதே தெரியும். ஸோ சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொட்டாய் மாதிரி இருக்கும், ஓடில் போட்டிருப்பாங்க. அப்படியே ஒரு நடைபாதை, அப்படியே பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் அவ்வளோ மலை பள்ளத்தாக்கு மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த இடத்துல கடந்து நீங்கள் வந்து அந்த பிரிட்ஜு மேலே, ஐ மீன் நடக்கிறது மேலே, பிரிட்ஜு மேலே நடந்து போனீங்கன்னா அப்படியே திரும்பி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நீர்வாடியாக இருக்கும். லெஃப்ட்டு ரைட்டு வேறு லெவலில் இருக்கும். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா காட்டிலலாம் ஃபாரின்லலாம் இருக்கும்போது ஒரு காட்டுங்களை வந்து தண்ணி போயிட்டுருக்கும், அங்கங்கே மரங்கள் இருக்கும், ஒரு காட்டில் இருக்கிற ஒரு ஃபீல் இருக்கும். சுற்றிலும் காடாக இருக்கும், சென்டரில் தண்ணி, தண்ணிலையும் மரங்கள் இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்க்க செமையாக இருக்கும். அப்படியே நீங்கள் கொஞ்சம் முன்னே நடந்து போனீங்கன்னா உட்காரத்துக்கான இடங்கள், ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கான இடம், குளியல் அறை, அப்புறம் ரெஸ்ட் ரூம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அங்கங்கே வந்து சுத்தமாக வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. அது ரொம்ப நல்ல விஷயம். நீங்களும் போகிறவங்க அதை அந்த சுத்தத்தை வந்து நீங்களும் மெயின்டைன் பண்ணுங்கள், அதுதான் வந்து எல்லாருக்குமே நல்லது. ஸோ அப்படியே நீங்கள் படிக்கட்டு கீழே இறங்கி வந்தீங்கன்னா அழகான ஒரு நீர்வீழ்ச்சி. ஸோ இந்த நீர்வீழ்ச்சி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபோர்ஸாக இருக்காது. நாங்கள் போன நேரம் ரொம்ப ஃபோர்ஸெல்லாம் கிடையாது. பட் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. நின்று நிதானமாக ரசித்து ருசித்து குளிக்கலாம், அந்த அளவுக்கு வந்து ரொம்ப அற்புதமாக இருந்ததுன்னே சொல்லலாம். நீங்கள் குளிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வாட்டர் ஃபால்ஸ் ஜலக்காம்பறை இருக்கட்டும், இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம Tirupattur லேருந்து நியர்பை, ஜலக்காம்பறை வந்து ரொம்ப நியர்பை தான். ஸோ வேர்ணமலையாக இருக்கட்டும், இந்த வாட்டர் ஃபால்ஸ் எல்லாம் விட இந்த வாட்டர் ஃபால்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சேஃபாக, ரொம்ப ஆக்ரோஷமாக இல்லாமல் நின்று நிதானமாக குளிக்கிற மாதிரி இப்போ தண்ணி வந்துட்டுருக்கு. ஸோ நீங்கள் சாட்டர்டே சண்டேஸ் எல்லாம் போனீங்கன்னா செம்ம என்ஜாய், செம்ம ஃபன் பண்ணலாம். அந்த அளவுக்கான தண்ணி தான் வந்துட்டுருக்கு. ஸோ சேஃபாக ட்ராவல் பண்ணுறது ரொம்ப நல்லது. இந்த வாட்டர் ஃபால்ஸ் வந்து கொஞ்சம் மேலே ஏறி போனால் இன்னும் ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் நாங்களும் அப்படியே வந்து நடந்து போனோம். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்டாக பார்த்திங்கன்னா அந்த இடத்த வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ரிஸ்ட்ரிக்ஷன் ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டு வச்சுருந்தாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம ரூல்ஸை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஸோ ஒரு போர்டு வச்சுருக்காங்க அப்படின்னா அதுக்கு நாம் அந்த போர்டெல்லாம் கண்டுக்காமல் அப்படியே சுற்றின்லாம் போக வேண்டாம். ஸோ அங்கேருந்து பார்த்தாவே பெரிய நீர்வீழ்ச்சி தெரியும். ஸோ ஏதோ ஒரு காரணத்தால் கவர்மெண்ட்லேருந்து அப்படி வச்சுருக்காங்க. ஸோ அந்த ரூல்ஸை வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு நாங்களும் இங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஃபுட் அண்ட் ட்ராவல் வீடியோவில் நான் உங்களை வந்து அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடம் இருந்து விடைபெறுவது Cine Times Babu. And thank you so much guys once again. Thank you. Bye bye.